Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மூலப்பத்திரம் தொலைஞ்சா, அதாவது தாய் பத்திரம் உங்கள்கிட்ட இல்லைன்னா அந்த தாய் பத்திரத்தை எப்படி கண்டுபிடிப்பது, கண்டுபிடிச்சதை எப்படி நகல் எடுப்பது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ Tnreginet அப்படின்ற ஆப்ஷனுக்குள்ளே போய்க்கோங்க. அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்குள்ளே போயிட்டு இன்ஸ்பெக்டர் ஜென்ரல் ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்றது இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த வெப்சைட் ஓப்பன் ஆகும். இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதில் நமக்கு மின்னணு சேவைகள் அப்படின்றது இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா வில்லங்க சான்று அப்படின்றதுல போயிட்டு வில்லங்க சான்று பார்வையிடல் அப்படின்றது இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வில்லங்க சான்றுக்கான தேடல் அப்படின்ற பாக்ஸ் ஓப்பன் ஆகும். ஆல்ரெடி நான் வந்து வில்லங்க சான்று ஆவணம் வாரியாக மனை அடுக்குமாடி குடியிருப்பு அப்படின்ற இதுக்கான நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதை எப்படி ஓப்பன் பண்ணணும், எப்படி பார்க்கணுன்ட்டு அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ ஆவணம் வாரியாக அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட சார்பதிவாளர், அதாவது நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண சார்பதிவாளர் அலுவலகம் என்ன அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. ஆவண எண், உங்களோட ஆவண எண் என்ன அப்படின்றத அந்த இடத்துல போட்டுட்டு ஆண்டு, எந்த வருஷம் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணீங்க அப்படின்றத அங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து முறைப்படியான ஆவணம் அப்படின்றத கிளிக் பண்ணிட்டு கேப்சா, அந்த கேப்சாவை கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நீங்கள் பதிஞ்ச அந்த டாக்குமெண்ட்டோட லிஸ்ட்டு கீழே வந்துடும். அதில் என்னென்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஆஃபீஸு, எந்த கிராமம், இப்போ எந்த சார்பதிவு அலுவலகம், அதோட இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் உட்பிரிவு எண் என்ன, அது வந்து விவசாய நிலமா மனையா அப்படின்றது எல்லாமே வரும். கீழே வில்லங்க சான்று உருவாக்க இதை சொடுக்கவும் அப்படின்றது இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒப்புகை சீட்டு ஓப்பன் ஆகும். அந்த ரெட் கலர் ஹைலைட் பண்ணியிருக்காங்களா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்களோட அந்த டாக்குமெண்ட்டோட பிடிஎஃப் ஓப்பன் ஆயிரும். அந்த பிடிஎஃப்பில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பெயர், அதாவது யார்கிட்டருந்து யார் வாங்கியிருக்காங்க, எந்த வருஷம் வாங்கியிருக்காங்க அப்படின்றது இருக்கும். அதை கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ரைட் சைடில் பிஆர் நம்பர், முந்தைய ஆவண எண் அப்படின்றது இருக்கும். அந்த ஆவண எண்ணில் இருக்க நம்பர் தான் உங்கள் பத்திரத்தோட பிஆர் நம்பர், அதாவது உங்களோட தாய் பத்திரத்தோட பிஆர் நம்பர். ஓகேங்களா? இப்போ இந்த பத்திரம் ஆன்லைனாக இருந்தால் நீங்கள், நான் ஆல்ரெடி அதுக்கும் வீடியோ போட்டிருக்கேன், அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க.
அது மட்டும் இல்லாமல் உங்களோட நகல் வந்து அதாவது ஆன்லைனில் வராமல் ஆஃப்லைனில் இருந்துச்சுன்னா அதுவும் எப்படி வந்து நம்ம விண்ணப்பிப்பது எப்படி, அது மட்டும் இல்லாமல் பத்திரப்பதிவு ஆஃபீஸில் போய் அதுக்குரிய மனுவை எப்படி எழுதி கொடுக்கணும் அப்படின்ற வீடியோவையும் நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதோட லிங்க்கையும் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்படி தான் ஒரு மூலப்பத்திரத்தை, அதாவது தாய் பத்திரத்தை நம்ம நகல் எடுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.